Tamil சினிமாவில் மனதை கவரும் ஒரு குரல். தமிழ் சினிமாவில் இவங்க பாடிய முதல் பாடலுக்கே விருதை பெற்றிருக்காங்க. முக்கிய திரையுலக புள்ளிகளை எதிர்த்ததால ஆறு ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ் சினிமாவில் நிராகரிக்கப்பட்டவங்க. ஆனா இன்று இவங்க பாடிய ஒரு பாடல் தற்போது இணையம் முழுவதுமே வைரலாக்கிட்டு வருது. இந்த குரலையா இவ்வளவு நாள் தடை செய்தார்கள் என்பது பலரது கேள்வியாக இருக்கிறது. இசையில் ஈர்க்கும் குரலும் சமூகத்துக்காக எழும் உரத்த குரலும் கொண்ட தைரியமிக்க பெண்ணான chinmayi ஒரு பாடகியாக அவங்க எதிர்கொண்ட சவால்கள், பெற்ற வெற்றிகள், விமர்சனங்கள் போன்ற பல தகவல்களையும் இவங்களோட முழு பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றியும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். chinmayi sripada செப்டம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு மகாராஷ்டிராவில் பிறந்தவங்க. chinmayi மகாராஷ்டிராவில் பிறந்திருந்தாலும் இவங்களோட தாய்மொழி தமிழ் தான். சொந்த ஊர் ராமநாதபுரம். பரமக்குடி பெண் தான் chinmayi. சின்மயினுடைய தாய் டி பத்மஹாசினி ஒரு பிரபலமான இசை ஆசிரியை. chinmayi குடும்பமே இசை குடும்பம் அப்படிங்கிறதுனால அது அவங்களுக்கும் ரொம்ப எளிதா வந்துடுச்சு. அதாவது சின்மயினுடைய அப்பா வழி தாத்தாவான ஸ்ரீபாதா பினாகபாணி ஒரு மருத்துவர் மட்டுமில்லாம பத்மபூஷன் விருது பெற்ற மிகச்சிறந்த கர்நாடக இசைக்கலைஞரும் கூட. சின்மயினுடைய அப்பா பற்றிய தகவல்கள் பெரிதா வெளியே வரல. chinmayi பிறந்து சிறிது நாட்களிலேயே தொழில் நிமித்தமாக மும்பையிலிருந்து சென்னை வந்த இவரது அம்மா பத்மாசினி சென்னையில இந்திரா நகர்ல தங்கி தனி ஒரு பெண்மணியாக சின்மயியை வளர்த்திருக்காங்க. சின்மயினுடைய தாய் டி பத்மாசினிடமிருந்து கர்நாடக இசை மற்றும் இந்துஸ்தானி பாரம்பரிய இசையை கத்துக்கிட்டாங்க chinmayi. மும்பையில பிறந்ததுனால ஆரம்பகால குழந்தை பருவத்துல தமிழையே பேச தெரியாம தான் இருந்திருக்காங்க. தாயினுடைய வழிகாட்டுதலால தான் தமிழ் மொழியையும் இசையையும் திறம்பட கத்துக்கிட்டாங்க chinmayi. பிறகு சின்மயினுடைய தாய் இந்திரா நகர்ல இருக்கக்கூடிய இந்து சீனியர் செகண்டரி பள்ளியில சின்மயியை சேர்த்திருக்காங்க. வெறும் படிப்போடு மட்டும் நிறுத்திடாம அந்த சிறு வயதிலேயே தன்னை போன்றே சிறந்த பாடகியாகவும் கர்நாடக இசை கலைஞராகவும் பெரிய அளவுல வர வேண்டும் அப்படின்னு கர்நாடக இசை, இந்துஸ்தான், கிளாசிக்கல் போன்ற இசையையும் கண்டிப்போடு சொல்லி கொடுத்திருக்காங்க சின்மயினுடைய தாய் பத்மாசினி. அம்மா பத்மாசினியினுடைய இந்த ஒரு கண்டிப்பு தான் சின்மயிக்கு பத்து வயதிலேயே இந்திய அரசிடமிருந்து இளம் சாதனையாளர்களுக்கான கர்நாடக இசை விருது மற்றும் சிசிஆர்டி என்று சொல்லக்கூடிய உதவித்தொகையையும் பெற்று தந்திருக்கு. அது மட்டுமல்ல, இரண்டாயிரமாவது ஆண்டில் chinmayi ஆல் இண்டியா ரேடியோ கசல்களுக்கான தங்க பதக்கத்தையும் இரண்டாயிரத்தி இரண்டில் இந்துஸ்தானி பாரம்பரிய இசைக்காக வெள்ளி பதக்கத்தையும் வெற்றி பெற்றிருந்தாங்க. சென்னையில் உள்ள மேக்ஸ் முல்லர் பவனில் ஜெர்மன் மொழியை ஒரு மொழியாக கற்றுக்கிட்டாங்க chinmayi.
மேலும் என்ஐஐடி மற்றும் எஸ்எஸ்ஐயில் வலை வடிவமைப்பில் சான்றிதழ் படிப்புகளையும் முடிச்சிருக்காங்க. பள்ளி வாழ்க்கையில அவங்க சிஃபி மற்றும் student concepts dot O R G ஆகிய இரண்டிலுமே பணியாற்றியிருக்காங்க. அது மட்டுமல்ல, chinmayi சென்னை பல்கலைக்கழகத்துல சைக்காலஜில இளங்கலை அறிவியல் பட்டமும் பெற்றிருக்காங்க. chinmayi ஒரு பன்மொழி புலமையாளர் அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ் மற்றும் ஆங்கிலம் எழுத படிக்கவும் தெலுங்கு, இந்தி மற்றும் ஜெர்மன் மொழிகளை சரளமாக பேசக்கூடியவர். பள்ளி படிப்பை முடித்த கையோடு சென்னை பல்கலைக்கழகத்துல சேர்ந்து மேலும் தன்னோட இசைத்திறமையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் விதமாக சன் தொலைக்காட்சியில் நடைபெற்று வந்த சப்தஸ்வரங்கள் நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருந்தாங்க chinmayi. அதுலேயும் தன்னோட வெற்றி முத்திரையை பதித்திருந்தாங்க. சப்தஸ்வரங்கள் நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த பாடகர் ஸ்ரீனிவாஸ் chinmayi பாடிய விதம் மிகவும் பிடித்து போக பாராட்டியதோடு மட்டும் இல்லாம இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானுக்கும் அறிமுகம் செய்து வைத்திருக்காரு. அந்த அறிமுகம் தான் அப்போது ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்து கொண்டிருந்த மணிரத்னத்தின் கன்னத்தில் முத்தமிட்டால் திரைப்படத்தில் ஒரு தெய்வம் தந்த பூவே என்ற பாடலை பாடும் வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தது. முதல் பாடலிலேயே இந்திய அளவில் மிகப்பெரிய புகழையும் பாராட்டுகளையும் பெற்றார் chinmayi. ரசிகர்கள் மத்தியில் இந்த பாடலுக்கு கிடைத்த வரவேற்பால சிறந்த பாடகிக்கான தமிழக அரசின் விருதையும் முதல் படத்திலேயே பெற்றிருந்தாங்க. இதே பாடலை தெலுங்கிலும் ஏ ஆர் ரகுமானின் இசையில் பாடிய chinmayi தெலுங்கு ரசிகர்களையும் கவர்ந்திருந்தாங்க. இவங்க பாடகியாக மட்டும் இல்லாம பல நடிகைகளுக்கு வாய்ஸும் கொடுத்திருக்காங்க. முதன் முதலில் கொடுத்த குரல் நடிகை பூமிகாவிற்கு தான். அதாவது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியான சில்லுன்னு ஒரு காதல் என்ற தமிழ் திரைப்படத்துல பூமிகாவுக்கு குரல் கொடுத்ததன் மூலம் டப்பிங் கலைஞராக அறிமுகமானாங்க chinmayi. அதற்கு பிறகு சமீரா ரெட்டி, தமன்னா, த்ரிஷா மற்றும் சமந்தா போன்ற பல தென்னிந்திய நடிகைகளுக்கு குரல் கொடுத்தாங்க. விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படத்துல சமந்தாவுக்கு பேசிய குரல் இன்னும் நினைவில் இருக்கு. பாடல் மற்றும் டப்பிங் பணிகளை தவிர ஏப்ரல் இரண்டாயிரத்தி ஆறில் ஸ்டார் விஜயில ஒளிபரப்பான ஏர்டெல் சூப்பர் சிங்கரின் முதல் சீசனில் தொலைக்காட்சி தொகுப்பாளராகவும் பணியாற்றியிருக்காங்க chinmayi. அடுத்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி ஏழில் ஏர்டெல் சூப்பர் சிங்கரின் ஜூனியர் முதல் சீசனையும் அவங்க தான் தொகுத்து வழங்கியிருந்தாங்க. சென்னையில உள்ள எஃப்எம் நைன்டி ஒன் பாயிண்ட் நைனில் ஆஹா காஃபி கிளப்பின் ஆர்ஜேவாக காலை உணவு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருந்தாங்க chinmayi. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுல அவங்க ப்ளூ எலிஃபண்ட் என்ற மொழிபெயர்ப்பு சேவை நிறுவனம் என்ற நிறுவனத்தை நிறுவியிருந்தாங்க. இந்த நிறுவனம் ஃபோர்ட், டெல், ரிலையன்ஸ் இந்தியா மற்றும் அசோக் லேலண்ட் போன்ற பல வாடிக்கையாளர்களுக்கு மொழி சேவைகளை வழங்கிட்டு வருது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் சார்க் சேம்பரில் இருந்து சிறந்து விளங்குவதற்கான பெண் தொழில் முனைவோர் விருதையும் பெற்றிருக்காங்க chinmayi. மிகச்சிறந்த பாடகி என்பதை தாண்டி டப்பிங் ஆர்டிஸ்ட், தொலைக்காட்சி தொகுப்பாளர், ரேடியோ ஜாக்கி என பல முகங்களோடு வலம் வரக்கூடிய chinmayi தன் பாடல்கள் வாயிலாக எந்த அளவுக்கு கொண்டாடப்பட்டாரோ அதே அளவுக்கு தன்னுடைய வெளிப்படையான கருத்துக்களுக்காக விமர்சிக்கவும் பட்டாங்க. பெண்கள் உரிமைகள், பாலியல் விழிப்புணர்வு, இளைய தலைமுறையின் உரிமை குரலாக மாறியவர் chinmayi.
இவங்களுக்கு திரைத்துறையில சிறப்பான வாழ்க்கை இருந்த போதிலும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் பிற்பகுதியில் தமிழ் சினிமாவில் சின்மயிக்கு தமிழ் திரையுலகில் வாய்ப்புகள் குறைய தொடங்கியது. மீட்டு இயக்கத்தின் போது சின்மயினுடைய குரல் தமிழ் திரைப்படத் துறையில் மிக முக்கியமான குரல்களில் ஒன்றாக இருந்தது. அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் டப்பிங் யூனியன் தலைவர் ராதாரவி மீது பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டு சுமத்திய இரண்டு பெண்களை chinmayi பகிரங்கமாக ஆதரித்தாங்க. அதற்கு பிறகு சிறிது நேரத்திலேயே தென்னிந்திய திரைப்பட தொலைக்காட்சி கலைஞர்கள் மற்றும் டப்பிங் கலைஞர்கள் சங்கம் சின்மயியை வெளியேற்றியது. கட்டணம் செலுத்தாதது போன்ற தொழில்நுட்ப காரணங்களை மேற்கோள் காட்டி இந்த பழிவாங்கும் நடவடிக்கை chinmayi மீது எடுக்கப்பட்டது. தமிழ் சினிமாவில் மீட்டு இயக்கத்தின் முதல் முகமும் குரலுமாக பார்க்கப்படும் chinmayi sripada vairamuthu தனக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக கூறிய குற்றச்சாட்டிற்காக ஆறு ஆண்டுகள் திரைத்துறையிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க. அது மட்டுமில்லாமல் டப்பிங் யூனியனில் இருந்தும் விலக்கி வைக்கப்பட்டாங்க. தமிழ் பாடலாசிரியர் வைரமுத்து தன்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக கூறி வைரமுத்து மீது கடுமையான குற்றச்சாட்டை சுமத்தினாங்க. அவரை எதிர்த்தால் தன்னுடைய தொழில் வாழ்க்கை பாதிக்கக்கூடும் என்பதை தெரிந்தும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்போது இந்த குற்றச்சாட்டுகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் திரைத்துறையில் பலர் சின்மயியை பகிரங்கமாக ஆதரிக்க மறுத்துட்டாங்க. அதற்கு பிறகு chinmayi படிப்படியாக வெளியேற்றப்பட்டாங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான நைன்டி சிக்ஸ் படத்தில் டப்பிங் செய்ததற்காக பாராட்டுகளை பெற்ற போதிலும் அடுத்தடுத்து படங்களில் அவங்களுக்கு எந்த பாராட்டும் கிடைக்கல. அடுத்தடுத்த படங்களில் சின்மயிக்கு எந்த பாராட்டும் கிடைக்கல. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான ஹீரோ படத்தில் chinmayi செய்த பணி கூட அதிகாரப்பூர்வ விளம்பரங்கள்ல அங்கீகரிக்கப்படாமல் போனது. தெலுங்கு சினிமாவிலும் குறிப்பிட்ட இந்தி படங்களிலும் அவங்களோட குரல் தொடர்ந்து ஒலித்தாலும் கோலிவுட்டில் மட்டும் பேன் செய்யப்பட்டாங்க chinmayi. chinmayi லியோ திரைப்படத்துல பின்னணி குரல் கொடுத்திருந்தாங்க. அதற்கு அந்த படத்தின் இயக்குனர் லோகேஷ் கனகராஜுக்கு டப்பிங் சங்கம் சார்பில் கடும் கண்டனமும் தெரிவிக்கப்பட்டதா சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, chinmayi குரலை டப்பிங்கிற்காக ரெக்கார்ட் செய்தவர்கள் யார் என்று கண்டுபிடித்து அவங்களையும் தடை செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த போராட்டத்தை chinmayi ஆறு வருடங்களுக்கும் மேலாக போராடி வருவதாகவும் தெரிவித்திருக்காங்க ஒரு பேட்டியில. chinmayi ப்ளூ எலிஃபண்ட் என்ற மொழிபெயர்ப்பு சேவை நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் இருக்காங்க. ஸ்கின் ரூட் என்ற தோல் பராமரிப்பு பிராண்டையும் சென்னை மற்றும் ஹைதராபாத்ல டீப் ஸ்கின் டயலாக்ஸ் என்ற பிராண்டின் கீழ் மெடிஸ்பா கிளினிக்குகளையும் நடத்திட்டு வராங்க. நடிகரும் திரைப்பட தயாரிப்பாளருமான ராகுல் ரவீந்திரனை மே இரண்டாயிரத்தி பதினான்கில் திருமணம் செய்து கொண்டாங்க chinmayi. இந்த தம்பதியருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் பதினெட்டு அன்று பிறந்த ட்ரிப்தா மற்றும் ஷர்வாஷ் என்ற ஒரு மகள் மற்றும் ஒரு மகன் என இரட்டை குழந்தைகள் பிறந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே முப்பது அன்று சென்னையில் நடந்த தக் லைஃப் இசை வெளியீட்டு நிகழ்ச்சியில முத்தமழை பாடலை பாடி பரபரப்பை ஏற்படுத்தியதன் மூலம் பல வருடங்களுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் பின்னணி பாடகியான சின்மயிக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. இந்த பாடல் பொதுமக்களின் கவனத்தையும் ஈர்த்தது. இவங்க பாடிய இந்த பாடல் தற்போது இணையம் முழுவதுமே வைரலாகிட்டு வருது. இந்த குரலை ஏன் தமிழ் சினிமாவிலிருந்து தடை செய்தார்கள் என்பது பலரது கேள்வியாகவும் இருக்கு. தெலுங்கு மற்றும் இந்தி வெர்ஷனையும் chinmayi தான் பாடியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மீட்டு பிரச்சனையால் பொதுவெளிகளில் மட்டுமில்லாம ஒட்டுமொத்த சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் அவமானங்களுக்கும் ஆபாச வார்த்தைகளின் தாக்குதலுக்கும் ஆளானாங்க chinmayi. அதையெல்லாம் மிகவும் மன தைரியத்துடன் கடந்து தைரியமிக்க பெண்ணாக தன்னை நோக்கி வந்த விமர்சனங்களை எல்லாம் பொருட்படுத்தாமல் பெண்களுக்கு எதிரான குற்றச் செயல்களுக்கு எதிராக இன்றளவும் அதே துணிச்சலுடன் குரல் கொடுத்துட்டு வராங்க. இதற்கு முக்கிய காரணம் கணவர் மற்றும் குடும்பத்தினர் கொடுத்த ஒத்துழைப்பு தான் என பல முறை chinmayi கூறியிருக்காங்க. மீட்டு பிரச்சனை எழுந்தபோது அன்று சின்மயியை கலாய்த்தவர்கள் கூட இப்போது முத்தமழை பாடல் வைரலான பிறகு அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்துட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.